இதே அந்த இடத்துல ஒரு பையன் அந்த மாதிரி பஸ்ஸை நிப்பாட்டியிருந்தான்னா வச்சுக்கோங்களேன், அந்த கண்டக்டர் உடனே இறங்கி அந்த பையன் செவுல்லே நாலு வச்சுருந்துருப்பார். ஆனால் இதே அந்த இடத்துல ஒரு பொண்ணு அந்த விஷயத்த பண்ணுனோன்னே அவர் வந்து எதுவுமே சொல்லாமல் அப்படியே திரும்பி வண்டியை எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருக்குது. அப்போ பாருங்கள், அப்போ gender equality அப்படின்னு சொல்கிறீங்க, பொண்களுக்கும் ஆண்களுக்கும் எல்லாமே சமம் தான் அப்படிங்கிறீங்க. இப்போ பசங்களுக்கு ஒரு பனிஷ்மெண்ட், இந்த விஷயத்த ஒருத்தன் பண்ணான்னா அந்த அளவுக்கு நீங்கள் ஒரு பனிஷ்மெண்ட் கொடுக்குறீங்க அப்படின்னா அதே பனிஷ்மெண்ட்டை பொண்ணுங்களுக்கும் கொடுத்தா என்ன அப்படின்னு தான் எனக்கு தெரியுது. ஏன் அந்த பொண்ணுங்க தான் அந்த விஷயத்த பண்ணோன்னே அப்படியே பேசாமல் போயிடுறீங்க அப்படின்னு தெரியல. இதே பசங்க பண்ணியிருந்தான்னா உடனே அவனை எடுத்து அப்பி அப்பி அடிச்சிருப்பீங்க. இதே பொண்ணு பண்ணவும் பேசாமல் இருக்கிறது. இதுதான் பொண்ணுங்களுக்கும் பசங்களுக்கும் உள்ள வித்தியாசம். நீங்கள் என்ன தான் சொன்னாலும் இந்த ஒரு விஷயம் வந்து மாறாமல் தான் இருக்குது. பொண்ணை ஒரு விதமாக பார்க்குறீங்க, பையனை ஒரு விதமாக பார்க்குறீங்க. அது எவ்வளோ பெரிய தப்பாக இருந்தாலும்.